Thank you.

காலம் வந்து பேசுறாங்க என்னவோ அந்த காலத்துல எல்லாம் அவ்வளவு சந்தோஷம் வாழ்ந்த மாதிரியும் ஏங்க இந்த காலத்துல நாங்க எதுவுமே இல்லாம இருக்கும் அந்த காலத்துல மனுஷனுக்கு எதுவுமே இல்ல ஆனா இந்த காலத்துல எல்லாமே இருக்கும் அது எங்க அண்ணன் பெரிய குற்றச்சாட்டுனாரு அந்த காலத்துல நாங்க வெறும் மூவாயிரம் ரூபாய் காசை செலவு பண்ணி தானே கல்யாணம் பண்ணும் சந்தோஷமா இருந்தோம் ஆனா இன்னைக்கு இத்தனை செலவு சொல்லிட்டு மிஸ்டர் மந்திராசு சார் அந்த காலத்துல நீங்க பத்து ரூபா சம்பாதிச்சீங்க மூவாயிரம் செலவு பண்ணீங்க இன்னைக்கு பொண்ணு ஐடி ஃபீல்டில் மூணு லட்சம் சம்பாதிக்கிறான் மாப்பிளை மூணு லட்சம் சம்பாதிக்கிறாங்க பொண்ணு மாப்பிளையும் ஆறு லட்சம் சம்பாதிக்கிறப்பா வாழ்க்கையில் ஒரே ரோட்டில் ஒரு கல்யாணம் அதுக்கு ஒரு பத்து செலவு பண்ணா என்னங்க இவரெலாம் வாழ்க்கையில் பணம் சமைச்சிருச்சு நீங்கள் என்ன வாழ்க்கையில் வாய்ப்பு இல்ல அதனால செலவு பண்ணல ஆமா வாய்ப்பு இருக்கு செலவு பண்ணுறாங்க அந்த காலத்துல இருக்கிறவன் பக்கோட இங்கே அந்த காலத்தில் மண்டபம் இல்ல அந்த காலத்துல பஸ் இல்ல அந்த காலத்துல கார் இல்ல அந்த காலத்துல நீங்க மாட்டு வண்டில போனீங்க இந்த காலத்துல மாட்டு வண்டி போங்க நீ நீ மாட்டு வண்டில போனே அந்த காலத்துல அவ்வளவு இருந்துச்சு நீ அந்த காலத்துல என்ன வாங்கி வச்சிருக்கீங்க என்ன வச்ச அந்த காலத்துல கார் இருந்துச்சா அந்த காலத்துல மஞ்சிதானா யாராவது தெரியுமா அந்த காலத்துல மேள இருந்துச்சா அந்த காலத்துல பார்த்தா விஜய் இருந்துச்சா அந்த காலத்துல தம்பி கிராமத்து பட்டதாரியுடைய யூடியூப் சேனல் இருந்ததா சேனல் இருந்ததா சார் அந்த காலத்துல என்ன சார் இருந்துச்சு வெந்தத தின்னா மிதி வந்தா ஆனா இந்த காலத்துல செல்போன் இருக்கு டிவி இருக்கு வாழ்க்கையில எல்லா சந்தோஷமும் இன்னைக்கு தானங்க இருக்கே தா கொண்ணு வேணாம் அக்கா வந்தாங்கல அவட்ட அவளோ பேசி கேட்டாங்கல நான் உட ரெண்டே ரெண்டு கேள்வி கேக்க அக்காவா ஆமா கலரை பார்த்தாவே தெரியும் ஏங்க அக்கா சார் ரெண்டே ரெண்டு கேள்வி கேக்குறாரு என்ன என்ன மாதிரி ஒரு அடங்காத பையன் உன்ன மாதிரி ஒரு அடங்காத பையன்

அதுக்கெல்லாம் பொண்டாடி இல்ல இல்ல நமக்கு பொண்டாடி இருக்கு இருக்கு சார் கைதெட்டின சார் இது ஏதோ உண்மையா இருக்கும் போலதான் தெரியுது சார் கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில மனுஷனுக்கு ஆயிரம் கஷ்டம் இருக்கு சார் ஒரு ஐயா கைதெட்ட மாட்டக்கற ஆيا குத்துற அவentan சொல்றேன்னு நீ என்னக்குறதோ நீ என்ன குத்திட்டீங்க அதுக்கு கூட தீர்வு நான் சொன்னா சார் ஆசை I'm <laughs> not

எந்த அர்த்தமே இல்ல பார் மச்சான் ஒண்ணு வேணா நீ எப்போ போய் நடுவுறீங்க தமிழ்நாட்டுல பரபரமா நடுவுனீங்க நீங்க பாத்தீங்கன்னா பட்டிமன்ற பை எடுத்து வெளிய வரீங்க சீரியின்னு பார்த்தீனா எங்க அக்காச்சி இருக்கான்னு தெரியல நீ பை போறப்ப மிஸ்டர் ரவிக்குமார் சார் அவங்கள கூப்பிட்டு உங்கள பார்த்து பாறறாங்க போகாதே போகாதே கங்கனவான் ஊஞ்சாத செப்போம் கங்கடை ஐயா ஊஞ்சாத

பையலே அவ வீட்டுக்கு தெரியாம அந்த புள்ளை கூப்பிடுறான் அந்த புள்ளை பார்த்து வாராயின்னு சத்தம் போடுறதுக்கு இருந்து பாடனானே இழுத்து வச்சான் அடிச்சிர மாட்டாங்க அடிச்சிர மாட்ட அதுக்கு கூட பாடன மாதிரி கொடுத்தான் எப்படி சொன்னா எப்படி இப்ப கோவித் திருவுலா நீ பாட்டு முன்னாடி போயிடு நான் பின்னாடி வர்றேன் கோயில்ல பாத்துக்கலாம் நீ முன்னாலே போறான் புந்தபு நம் மகான் புஷம் மகான்

ஆங்கில எழுத்துக்களின் எண்ணிக்கை இருபத்து ஆறு ஆங்கிலத்தின் மொத்த எழுத்துகள் இருபத்தி ஆறு இதுல ஆங்கில உயிரித்துக்கள் தெரியுங்களேன் ஆமாரியத்துலன்னு சொல்லுங்களேன் ஆங்கில உயிர் எழுத்துக்கள் தெரியும் ஏஇ ஐ ஓயு ஒவ்வொன்ஸ் அப்படின்னு பேரு அஞ்சு எழுத்துக்கள்ல ஆமா நீங்க வேணா பாருங்க இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பெண்கள் பேருமே இந்த ஏஇ ஐ ஓயு இந்த அஞ்சு உயிரிழத்துல தான் முடியும் ஆமா

ராணிக்கு எதுல முடியுது கேட்டது ஐயில முடியுது ஐல முடியுது அங்க பேசுறாங்க கௌதமிக்கு எதுல முடியுதுல முடியுது உங்க வீட்டுக்கு அரமா என்ன நித்யா எதுல முடியுது ஏல முடியுது ஆனா உங்க வீட்டுக்கு அம்மா பேரு

இந்த பாயிண்ட் சொல்றதுக்கு நீங்க அதை கண்டுபிடிச்சிருக்கேன் வாழ்க்கையில காதல் வந்த சொன்னாங்க உலகத்தில மனுஷனுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாமே இந்த காலத்துல சார் ஒண்ணு வேண்டாங்க இந்த உலகத்துல தாயை விட மிகப்பெரிய உறவு இதாக இருக்கா தாய்க்கு நிக்கான உறவு இருக்காங்க ஒண்ணு சொல்றேன் தாயை மிஞ்சிய உறவும் இல்லை தாய்க்கு நிகரான தெய்வமும் இந்த உலகத்தில் இல்லை என்பதுதான் சத்தியமான உண்மை துர்க்கை என்கிற தாய்க்கு தான் நாளைக்கு கும்பாபிஷேகமே நடத்துறீங்க நம்முடைய வேதங்கள் எத்தனை தெரியுமாமா வேதங்கள் நான்கு ரிக்வேதம் யஜூர்வேதம் சாம வேதம் நான்கு வேதங்கள் ஆமா அதுல பழமையான வேதம் எது தெரியுமா என்ன வேதம் ரிக்வேதம் நிறைய நல்லா கேட்டுட்டு இருக்கீங்க அதனால சொல்றேன் அந்த ரிக்வேதத்தினுடைய ஒரு உபனிஷத்துல என்ன செய்தி இருக்கு தெரியுமா தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் தான் நேரடியாக வந்து வாழ முடியாது என்பதற்காகத்தான் தன்னுடைய பிரதிநிதியாக நம் வீட்டில் பெற்ற தாயை படைத்திருக்கிறது என்று நம் வேதம் சொல்லுகிறது ஆகவே கோவில் கருவறைக்குள் இருக்கிற தெய்வமும் ஒன்றுதான் நம்மையே கருவறையில் தாங்கிய தாய் எனும் தெய்வமும் ஒன்றுதான் என்பதுதான் நம் வேதம் சொல்லுகிறவர் நடுவில்லை அப்படிப்பட்ட தாயை கூட அந்த காலத்துல பாத்தீங்களா எங்கேயாவது விட்டுட்டு போனாங்க ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டிலும் தாய்க்கு நிகரான தெய்வம் இசைஞானி இளையராஜா அழகா போட்டு யார் தெரியுமா அம்மா அண்ணா சும்மாயில் நேடா அவையில் என்ன யாரும் இல்லா அம்மா அண்ணா சும்மாயில் அவையில் யாரும் அற்புதங்கள் கொண்டு

ாம கலந்துச்சு ஆனா இப்போ எல்லாமே தலக போல தண்ணீர் பூமியில தண்ணீரை வேலை பேசி வைக்கிறா ஆறு இருக்கும் பக்கத்தில ஊரூரா வாழ்ந்துச்சு வரலாறும் சொன்னுச்சு மட்டும் இருக்குதுடாட்டும் அது போன இடம் கூட வாழண்டா மனுஷ பய என மாட்டும் மண்ணா தான் போகுண்டா ஆகவே எல்லாத்தையும் நாங்களும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றோம் சபா எங்களுக்கே நல்ல தீர்ப்பை தாருங்கள் நல்ல வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் உண்மையிலுமே ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க எனக்கு ரொம்ப நேரத்தை ரொம்ப சுருக்க வேண்டியதா போச்சு ஏன்னா அடுத்து தம்பியினுடைய படுகலம் இருக்கு அதற்கான பூஜைகளை எல்லாம் தம்பி தொடங்கிட்டாரு ஒரு ஏழு நிமிடத்திற்குள்ள என்னுடைய தீர்ப்ப ரொம்ப உங்களுடைய மனம் தொடும்படியான ஒரு தீர்ப்ப கொடுப்பேங்கிற நம்பிக்கையோடு தொடங்குறேன் உண்மையிலுமே நல்லா பேசி பாடிய இந்த நான்கு பேச்சாளர்களுக்கும் முதல்ல ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம் உண்மையிலுமே மடியில் குழந்தைகளோட நிகழ்ச்சியை கேட்கறீங்க ரொம்ப மகிழ்ச்சி என்ன அப்படின்னா உங்களை வாழ்த்துகிறோம் எதற்காகனா அடுத்த தலைமுறை கூட தமிழ் கேட்டு வளரட்டும் என்கிற நம்பிக்கையோடு மடியில் பிள்ளைகளோடு இங்கே தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள் தெருக்கண்டன் வளசிற்கு வந்ததை வாழ்நாளின் பாக்கியமாகவே நாங்கள் அத்தனை பேரும் கருதுகிறோம் என்று சொல்லி தம்பி எக்கோவ கட் பண்ணிட்டு பாடும்போது மட்டும் ஒரு பாயிண்ட் ஒரு இந்த பட்டிமன்றம் வெற்றி நல்ல கைதட்டல் கொடுங்க உண்மையிலுமே நல்ல செய்திகள் உண்மையிலுமே தம்பி பாடின பாட்டை பாடும் போது அங்க ஒரு அன்பு சகோதரி அந்த வரிகள் அப்படியே திரும்ப பாடுறாங்க எல்லாரும் அப்படியே இருந்த இடத்துல இருந்தே கும்பிட்டுங்க நானும் கும்பிட்டுக்கிறேன் உண்மையிலுமே ஒரு நல்ல செய்தி அந்த காலமா இந்த காலமா நினைத்தாலே இனிப்பது மகிழ்ச்சியும் மன நிறைவும் தந்தது அந்த காலமா இந்த காலமா அந்த காலமே ரொம்ப கம்பீரமா இந்த காலமே அப்படின்னு இவங்க சந்தோஷப்படுவாங்க இவர் மன்னவாரி தூத்துவார் இந்த காலமே தீர்ப்பு கொடுத்தனு வைங்களேன் இவங்க சந்தோஷப்படுவாங்க மஞ்சுநாத வச்சிருவாங்க அப்படின்னா அந்த காலமும் தான் இந்த காலமும் தான் அப்படின்ட்டா இதுக்கு எதுக்கு இந்த வெண்ணைய நடுவரா கூட்டிட்டு வந்தாங்க அங்கிருந்து ஒரு குரல் கேட்போம் அப்ப ஏதாவது நறுக்கு தெரித்தார் போல ஒரு வார்த்தை சொல்லணும் அந்த காலமா இந்த காலமா அப்படின்னு கேட்டா ஒண்ணு சொல்றேங்க அந்த காலம் இந்த காலம் எளிமையாவே நான் முடிக்கிறேன் தம்பி சொன்னாரு பாருங்க இந்த காலத்துல எல்லாம் பண்பாடு இருக்குன்னா அங்கதான் கொஞ்சம் பயமா இருக்கு என்ன பண்பாடு அன்னைக்கு ஒரு அப்பாவும் பையனும் உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க டிவில ஒரு வரக்கூடாத ஒரு காட்சி ஒளிபரப்பாகுது பையன் பார்த்துருவான் நாகரீக நாசமா போயிடும் நினைச்ச அப்பா என்ன பண்ணாரு தெரியுங்களா ரிமோட்ல சேனல மாத்தலாம்னு பாக்குறாரு சேனல் மாறல மறுபடியும் மாத்தலாம் பாக்குறாரு சேனல் மாறல மறுபடியும் மாத்தலாம் பாக்குறாரு சேனல் மாறல அப்புறம் தான் பாக்குறாரு கையில இருக்கிறது ரிமோட்ல செல்ல புடிச்சு அழுதிட்டு இருந்திருக்காரு அந்த கருமத்தை தூக்கி எரிஞ்சிட்டு ரிமோட்டை எடுத்து சேனலை மாத்தலாம்னு பார்த்தா அதுக்குள்ள அந்த காட்சி ஒளிபரப்பாயிடும் பையன் பார்த்துருவான் நாகரீகம் நாசமா போயிடும் அதனால அப்ப என்ன பண்ணாரு தெரியுங்களா மகனே கண்ண மூடுற மகனே கண்ண மூடுற பாருங்க ஓடி வந்து இந்த பையன் அவங்க அப்ப கண்ண மூடிட்ட நீ நான் நேத்தே வாத்துட்டேங்க யோசிச்சு பாருங்க இதுவா சார் வாழ்க்கை இதுவா வாழ்க்கை நன்றாய் உண்பதும் நன்றாய் உடுப்பதும் அல்ல நாகரீகம் நல்லவற்றை கேட்பதும் நல்லவற்றை பார்த்து வாழ்வதும் தானே நாகரீகம் வாழ்ந்த காலம் அந்த காலம் இல்லையா யோசிச்சு பாருங்க இன்னைக்கு கூட ஒரு கவிஞன் வைரமுத்தவர்கள் ஒரு பாட்டு கொடுத்தார் படிக்காதவன் படத்துல செல்லும் வழி எங்கெங்கும் கைதட்டில் கொடுங்க செல்லும் பள்ளம் வரலாம் உள்ளம் எதிர்பாராத நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு குரல் மறக்கவே மாட்டேன் போது தாங்கி பிடிச்ச ஒருத்தருடைய செல்போன் காணும் மேடைக்கு வந்த ஒரு சகோதரர் சொல்றாரு நடுவர் சார் அதை கொஞ்சம் சொல்லுங்க யாராவது எடுத்திருந்தா கொண்டு வந்து கொடுக்கட்டும் அதை சொல்லலாம்னு நான் போறதுக்கு முன்னாடி அடுத்த தகவல் வருது சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை சார் இங்க கிடக்குதுன்னு சொல்லி ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்துட்டார் அப்படின்னா நான் சொன்னேன் அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாத திருக்க வலசுன்னு சொன்னேன் இத இப்ப நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கைய வாழ்ந்து காட்டுகிற வாழ்க்கைய ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவன் சொன்னான் என்ன தெரியுங்களா வார்த்தை அழ கொண்ட எல்லாம் அழப்போம்னா இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா எளிமையா சொல்றேன் கிராமத்து மக்களுக்கு புரியுற மாதிரி அடுத்தவர்களை அழவைத்து ஒரு பொருளை நீங்கள் பெற்றால் அபகரித்தால் அந்த பொருள் உங்களை அளவைத்து விட்டு உங்களை விட்டு போய்விடும் என்பதுதான் சத்தியமான உண்மை யோசிச்சு பாருங்க எவ்வளவு அழகா கைவிட்றீங்க சார் இதெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும் இன்னைக்கு அந்த மாதிரி ஏதாவது சொல்லி கொடுக்கறீங்களா நீங்க யோசிச்சு பாருங்க நான் மனசு வருத்தத்தோட சொல்றேன் சார் இதே பக்கத்துல உடுமலை பேட்டையில அந்த பள்ளி தாளர் நடந்த சம்பவம் தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி ஆர் சிபிங்கிற அணி ஐ மேட்ச்ல பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு கப்பு வாங்கியிருக்காங்க பாராட்டுறோம் வாழ்த்துகிறோம் கை குலுக்குகிறோம் தட்டி கொடுக்கிறோம் இன்னும் வெற்றிகள் பெருகட்டும் என்று மனமாற பாராட்டுகிறோம் ஆனா என்ன நடந்துச்சு அந்த பெங்களூர் சின்ன சாமி ஸ்டேடியத்துக்குள்ள அவ்வளவு ஒரு லட்சம் பேர் கூட வேண்டிய இடத்துல நாலு லட்சம் பேர் கூடி கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாம அரசாங்கமும் காவல்துறையும் திணறி மிதிபட்டு நசுங்கி அந்த சம்பவ இடத்திலேயே பதினோரு உயிர்கள் போயிருக்குங்க அதுல உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு தனியார் பள்ளியினுடைய தாளருடைய மகள் இருபத்தி நான்கு வயது கூட நிரம்பாத அந்த சின்ன பிள்ளை யோசிச்சு பாருங்க ஐடி கம்பெனில வேலை பார்க்கிற அந்த புள்ளை இறந்து போயிருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க யோசிச்சு பாருங்க மனித உயிர்கள் விலை மதிப்பானவை என்பது மாறி மனித உயிர்களுக்கு மதிப்பே இல்லைங்கிற காலமா இன்றைய காலம் மாறி போயிடுச்சுன்னா இந்த காலத்துல என்ன மகிழ்ச்சி இருக்கு என்ன மனநிறைவு இருக்கு

கீழ விழுந்தா விழுந்தவனுக்கு என்னாச்சுன்னு பார்த்தது அந்த காலம் ஆனா விழுந்த உடனே செல்போனுக்கு என்னாச்சு கூடையை தூக்கிட்டு அங்க போகாதடா பால் காசுக்காக தம்பி அங்க பழத்த பழக்க தோசத்துல கூடையை வாங்கிட்டு அங்க போக ஆரம்பிச்சான் காத்துக்கு போகாது வெயில் காசு வந்ததுன்னா வெயிட்டா நிக்க அப்படி வெயி உண்மைய சொல்றேன்

வசதியை பார்த்து மட்டும் மரியாதை வருவதுதான் இந்த காலம் அப்படின்னு சொன்னா எத்தனையோ நோய்கள் வந்தாலும் மனிதர்கள் வாழ்ந்தது அந்த காலம் சின்ன சின்ன நோய்களுக்கே மனிதர்கள் கொத்து கொத்தாய் செத்து மடிவது இந்த காலம் என்று கேட்டால் அன்பிற்குரியவர்களே சாப்பிட்டு முடிச்ச பிறகு வெத்தல புட்டியை எடுத்தால் அந்த காலம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு மாத்திரப் போட்டியை எடுக்கிறமே இதுதான் இந்த போதாத காலம் என்று சொல்லி மரியாதை மன நிறைவு மகிழ்ச்சி எல்லாமே ஒரு காலத்தில் இருந்தது இந்த காலத்தில் குறைந்து கொண்டே வருகிறது என்று இந்த மன்றம் கருதுவதால் என்ற மே மகிழ்ச்சியும் மன நிறைவும் அந்த காலத்திலே என்கிற தீர்ப்பை உங்கள் பொற்பாதங்களில் பணிந்து வணங்கி இந்த மேடையை அத்தனை பெரியோர்களின் பாதங்களுக்கும் எங்கள் தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை உங்கள் பாதங்களில் சமர்ப்பித்து விருப்பமின்றி விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் இதோ தம்பி மஞ்சுநாதன் அவர்கள் தொடர்கிறார் படுகளம்